அன்பு நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம் வாழ்வில் தீராத துன்பங்கள் என்று ஏதாவது இருக்கிறதா? குழந்தை பாக்கியம் இல்லையே என்ற ஏக்கம் மனதை வாட்டுகிறதா? தொழில் மற்றும் வேலையில் தடைகள் வந்து கொண்டே இருக்கிறதா? மலை போல் குவிந்த கடனை நினைத்து கலங்குகிறீர்களா? உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் ஒரே பதில், எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு, அந்த கந்தனின் காலடியை பற்றுவதுதான். அந்த முருகப்பெருமானின் அருளை முழுமையாக பெறுவதற்கான மிக சக்தி வாய்ந்த விரதம்தான் கந்த சஷ்டி விரதம். இந்த விரதம் எப்படி உருவானது? எப்போது விரதத்தை தொடங்க வேண்டும்? யார் எப்படி விரதம் இருக்கலாம்? அப்படி இருந்தால் என்னென்ன அற்புதங்கள் உங்கள் வாழ்வில் நடக்கும்? இந்த எல்லா ரகசியங்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 2025 வரை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் ஒரு பதிவாக இது இருக்கலாம். முதலில் இந்த விரதம் ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்தது? இதன் கதை என்ன? தேவர்களை கொடுமைப்படுத்தி மூவுலகையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தான் ஆணவம் கொண்ட அசுரன் சூரபத்மன். அவனை அழிக்க யாராலும் முடியவில்லை. அப்போது தேவர்களின் துயர் துடைக்க சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் இருந்து 6 அக்னி பொறிகளாக அவதரித்தார் நம் ஆறுமுகன். சரவண பொய்கையில் 6 குழந்தைகளாக தவழ்ந்தவரை அன்னை பார்வதி ஒன்றிணைக்க ஒரே மூர்த்தியாக 6 முகங்களுடன் தமிழ் கடவுளாய் தோன்றினார். தன் அன்னையிடம் சக்தி வேலை பெற்று 6 நாட்கள் சூரபத்மனுடன் கடும் போரிட்டு அவனை வதம் செய்து தேவர்களை காத்தருளினார். அந்த வெற்றி திருநாள் தான் கந்த சஷ்டி. சூரனை சம்ஹாரம் செய்த அந்த அற்புத நிகழ்வை கொண்டாடுவதுதான் இந்த விரதத்தின் நோக்கம். இந்த முழு கதையையும் ஸ்கந்தமாதா என்ற தலைப்பில் எனது வீடியோவை பார்க்கலாம். சரி, எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற 2025ஆம் ஆண்டு கந்த சஷ்டி விரதம் எப்போது வருகிறது? குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். விரதம் தொடங்கும் நாள் அக்டோபர் 22 புதன்கிழமை சூரசம்ஹாரம், அக்டோபர் 27 திங்கட்கிழமை திருக்கல்யாணம், அக்டோபர் 28 செவ்வாய்க்கிழமை. இந்த 6 நாட்களும் முருகனோடு ஒன்றிணைந்திருக்க உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். விரதம் இருப்பது என்றால் பட்டினி கிடக்க வேண்டுமா? எல்லோராலும் முடியாது என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. கவலை வேண்டாம். உங்கள் உடல்நிலைக்கு ஏற்றவாறு இந்த விரதத்தை 8 வழிகளில் இருக்கலாம். 1. முழு பட்டினி. 6 நாளும் நீர் மட்டும் அருந்தியிருப்பது, உடல்நிலை ஒத்துழைத்தால் மட்டும். இரண்டாவது, ஒரு வேளை உணவு. தினமும் ஒரு வேளை மட்டும் சாத்வீக உணவு உண்பது. மூன்றாவது, பால் பழம். 6 நாட்களும் பால் மற்றும் பழங்களை மட்டும் உண்டு விரதம் இருப்பது. நான்காவது, இளநீர் விரதம். ஒரு நாளைக்கு ஒரு இளநீர் மட்டும் அருந்தி விரதம் இருப்பது. ஐந்தாவது, உப்பில்லா உணவு. ஒரு வேளை உப்பில்லாத உணவை மட்டும் உண்பது. ஆறாவது, காய்கறி விரதம். அவித்த காய்கறிகள், கீரைகளை மட்டும் உண்பது. ஏழாவது, மிளகு விரதம். முதல் நாள் ஒரு மிளகு, இரண்டாம் நாள் 2 என 6 மிளகுகளை மட்டும் உண்டு விரதம் இருப்பது. எட்டாவது, முருகனுக்கு அபிஷேகம் செய்த பால், பஞ்சாமிர்தம் மட்டும் உட்கொள்வது. இதில் உங்களால் முடிந்ததை தேர்ந்தெடுத்து முழு பக்தியுடன் செய்யுங்கள். பலன் நிச்சயம். இந்த விரதத்தால் கிடைக்கும் 9 மகா பலன்கள் என்ன தெரியுமா? குழந்தை பாக்கியம். பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயம் மழலை செல்வம் கிடைக்கும்.
திருமண தடை நீங்கும், நல்ல வரன் அமைந்து மங்களகரமாக திருமணம் நடக்கும். வேலை தொழில் தடைபட்டு கொண்டிருந்த வேலைகள் வேகம் எடுக்கும், தொழிலில் லாபம் பெருகும். கடன் தொல்லை, கடன் சுமைகள் நீங்கி நிதிநிலை உயரும். நோய் நொடிகள் அகலும், உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படும். சொத்து பிரச்சனைகள் தீரும். நிலம், வீடு தொடர்பான சிக்கல்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். மன அமைதி, தீய எண்ணங்கள் அழிந்து மனதில் தைரியமும் அமைதியும் பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும். முருகனின் பேரருள், எல்லாவற்றிற்கும் மேலாக முருகப்பெருமானின் முழுமையான அருள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது சில முக்கியமான சந்தேகங்கள். மாதவிலக்கு நேரத்தில் பெண்கள் விரதம் இருக்கலாமா? நிச்சயமாக இருக்கலாம். ஆனால் பூஜை அறைக்கு செல்லாமல், காப்பு கட்டி கொள்ளாமல் மனதளவில் முருகனை தியானித்து விரதத்தை தொடரலாம். எந்த தடையும் இல்லை. யார் விரதம் இருப்பது? குழந்தை இல்லாதவர்கள் மட்டுமல்ல, வாழ்வில் வெற்றி பெற நினைக்கும் மாணவர்கள், தொழில் முனைவோர், நிம்மதியை தேடும் பெரியவர்கள் என் ஆண் பெண் பாகுபாடின்றி யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். விரத காலத்தில் எதையெல்லாம் செய்யவே கூடாது? அசைவம் உண்பது, பொய் பேசுவது, கோபப்படுவது, மற்றவர்களை திட்டுவது, பகலில் உறங்குவது போன்றவற்றை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். இது உங்கள் விரதத்தின் சக்தியை பன்மடங்கு பெருக்கும். அன்பர்களே, கந்த சஷ்டி என்பது வெறும் பட்டினி கிடக்கும் ஒரு சடங்கு அல்ல. அது நம் உடலையும் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தி நம் ஆன்மாவை அந்த முருகனோடு இணைக்கும் ஒரு அற்புத தவமாகும். இந்த 6 நாட்கள் விரதமிருந்து 7வது நாள் சூர சம்ஹாரத்தை கண்டு 8வது நாள் திருக்கல்யாண தரிசனம் செய்தால் உங்கள் வாழ்வில் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. இந்த கந்த சஷ்டி உங்கள் வாழ்வில் எல்லா வளங்களையும் நலங்களையும் கொண்டு வர அந்த வேலவன் துணை நிற்பான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை கந்தனுக்கு அரோகரா.